மக்களே, இந்த Bigg Boss 8 Tamil வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட கேமராக்கள் இருக்கு. இன்னைக்கு மட்டுமில்லை, இந்த Bigg Boss 8 Tamil ரெண்டாவது வீக்குக்கு அப்புறம் அதுல இருந்து அந்த வீட்டுக்குள்ள நைட்டானா ஒரு விடயம் ஒன்று நடக்கும். முத்துக்குமரன் அப்படின்ற அந்த பேரு, முத்துக்குமரன் தூங்குனதுக்கு அப்புறம் முத்து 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 அப்படின்னு ஒவ்வொரு கார்னர்லையுமே உட்கார்ந்து இருந்து முத்துவை பத்தி பேசி கொண்டிருப்பாங்க. அந்த வாரங்கள் போக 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 அந்த 103வது நாளை நெருங்க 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 முத்துவோட பேர், முத்துவை பற்றி பேசுற விதம் இரவுல வந்து அதிகமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ராயன், ஜாக்லின், சௌந்தர்யா, ஸோ இவங்க வந்து முத்துவை பத்தி பேசி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண், சத்யா முத்துவை பத்தி பேசி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா, ஜனனி, ஜெஃப்ரி முத்துவை பத்தி பேசி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் தர்ஷிகா, பவித்ரா, அப்புறம் வந்து அன்ஷிதா முத்துவை பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்ஷிகா, விஷால் முத்துவை பத்தி பேசி கொண்டிருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் தான் நாங்கள் டாக் ஆஃப் the town. அது டைட்டில் வின் பண்ண நபர்கள் எல்லாருக்குமே இது நடந்திருக்கு. இந்த சீசன் 8ல அப்படி நடக்குது. ஆனால் இந்த முறை அதிகமாக இருக்கு, சரிங்களா? So season 4 vibes, Aari vibes on Muthu. So வெறித்தனமாக இருக்கு. சரி, ஓகே, என்ன நடந்துச்சு அப்படின்னு பயங்கரமாக சிரிப்பு வந்துச்சு. இந்த விஷால் அப்படின்னு ஒரு கோமாளி ஒன்று இருக்குல்ல, அந்த கோமாளியும் இந்த தர்ஷிகா அப்படின்னு ஒரு கோமாளியும், கோமாளியும் இல்லை வேற பேர் வைக்கிறேன் நான் வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு ரெண்டுமே வந்து முத்துவை பற்றி பேசிச்சுது. அதில் விஷால் சொன்னா பாருங்க, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. அந்த போன சீசன் 7ல வந்து அந்த சரவணன் அப்படின்னு ஒருத்தர் வந்தார்ல, அப்படிதான் இவன் அப்படி போல இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது பவித்ரா வந்து தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. ஸோ அவங்க என்ன பேசுனாங்க, அதுக்கு மக்களோட பதில் என்ன அப்படி என்பதையும் பார்த்துருவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பவித்ரா, ஜனனி, அன்ஷிதா, தர்ஷிகா இந்த 3 பேருமே அந்த விடயத்தை பேசக்குள்ள இவங்க சொல்லுவாங்க, அன்சிதா சொல்லுவாங்க, நீ பேசுனது முத்துக்கு பிடிக்கல, அவன் வந்து ஹேட் ஆயிட்டான்னு. அப்ப இந்த அம்மா தர்ஷிகா வந்து அப்படின்னு இல்லை இல்லை அவன் சிரிச்சதை பார்த்தான் அப்படின்னு அந்த சொல்லி போட்டு அப்படியே முத்துக்கிட்ட ஓடும். நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா நேத்து அவங்களோட பர்த்டே கொண்டாடக்குள்ள முத்துவை வந்து அவங்க அழைக்கல, இன்வைட் பண்ணல, அவன் தூங்கிட்டானாக்கும் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு எங்க கேமரால இவங்களை பற்றி ஒரு இவங்க பொய் சொல்லிட்டாங்கன்னு இவங்களுக்கே தெரியும், தர்ஷிகாக்கே தெரியும், முத்து சிரிக்கலன்றது இவங்களுக்கே தெரியும். ஆனா முத்து மீது அவ்வளவு வன்மம் இவங்களுக்கு. இவங்க விஷாலு அருணு பேசிக்க இவங்க சொல்லுவாங்க, நான் முத்துக்கு எப்படியாவது பெரிய பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க பார்த்தேன், மஞ்சரி வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த விஷாலும் சொல்லுவான், அவனுக்கு வேற பெருசா ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு வன்மம் இருக்கு. அப்ப இப்ப வந்து மாட்டிப்பட்டுருவோம் வந்து போட்டு உடனே ஓடுறாங்க முத்துக்கிட்ட போய், முத்து எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு நான் சொன்னேன் அப்படின்னு தூங்கி கொண்டிருக்க மனுஷனை எழுப்பி இந்த அம்மா திரும்ப ரெஜிஸ்டர் பண்ண பாக்குது. முத்து அவர்கள் அழகா வச்சு செஞ்சு விட்டாரு. வச்சு செய்யலைன்னா நம்ம தான் அப்படி சொல்றோம். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, டீசெண்டா, தன்மையா, கண்ணியமா அவர் பக்கம் இருக்க நியாயத்தை உண்மையை வந்து அவர் சொன்னாரு. என்னோட முகம் இப்படித்தான் இருக்கும், நான் சிரிக்கல அப்படின்னு இந்த அம்மாவால எதுவுமே பண்ண முடியாம இருக்க ஒரு போலியா நடிச்சு போட்டு போயிட்டு, சரிங்களா?
ஓகே, அதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, இந்த அன்ஷிதா தூங்குற வரைக்கும் வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்ணி போட்டு அது வரைக்குமே அப்படியே தூங்குன மாதிரி இருந்ததுங்க. தர்ஷிகா விஷாலு அன்ஷிதா தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு அப்படியே எழுந்து போறாங்க. எழுந்து போய் வெளியில போய் வந்து பேசுறாங்க. எனக்கு ஒண்ணு ஒண்ணு புரியல மக்களே, இது என்ன கதை நடக்குது? விஷாலு, அன்ஷிதா, தர்ஷிகா, பவித்ரா அந்த மூணு கதை ஏதோ போகுது. அந்த குப்பையை நான் தொட விரும்பல, ஆனா பார்க்க ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல. இதுல காமெடி என்னன்னா, இந்த அன்ஷிதா, தர்ஷிகா, பவித்ரா இந்த மூணுக்குமே தெரியும். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு புரியலைன்னா ரொம்ப நல்லது, புரிஞ்சுதுன்னா அதை அப்படியே குப்பையில போட்டுருங்க. இது வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது. சத்தியமா இந்த குப்பையிலெல்லாம் இப்பதான் மக்களை பார்க்குறேன். இதை பற்றி நான் பேச விரும்பல அந்த டாபிக். சரி சரி, அப்ப இப்படி ஏதோ பொண்டாட்டிக்கு பயந்து இன்னொருத்தியோட போற மாதிரி இவன் விஷாலும் தர்ஷிகாவும் வந்து அன்ஷிதா எழுந்துருவாங்களோன்னு பார்த்து பார்த்து பயந்து வெளியில போய் வந்து பேசுறாங்க. எதை பேசுறாங்கன்னா, முத்துவெல்லாம் ஒரு ஆள் இல்லை, முத்து அன்னைக்கு வச்சு செஞ்சிட்டேன் பாத்தியா, எங்கடா செஞ்ச, நாங்கள் லைவ் பார்க்குறோம் காமிக்கலையே அப்படியே தர்ஷிகா இப்படி பார்க்குறான். ஆமா நான் அவனை செஞ்சேன், அவன் பேச முடியாம ஓடிட்டான், நான்லாம் சாதாரண ஆள் இல்லை. அதுக்கப்புறம் தர்ஷிகா ஆமா அப்படின்னு அதுக்கப்புறம் நிறைய நேரம் பேசுது, ஏதோலாம் பேசுது. தர்ஷிகா சொல்லுது விஷால் கிட்ட, நீ டைட்டில் வின் பண்ணணும், எடு செருப்ப, நான் அதை பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் விஷால் என்ன சொல்றான்னா, நான் டாஸ்க்குக்காக எல்லாம் வந்து பண்ண மாட்டேன், நான் நானா தான் இருப்பேன். ஆமாட்டா நீ அப்படியே இருப்ப, ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு பிக் பாஸே உன்னை வச்சிருப்பாரு, இந்த வாரம் போனாலும் போயிடுவேன். ஸோ அப்படி வந்து இன்னும்லாம் பேசுதுங்க பைத்தியம், அதுகளுக்கு என்ன பேசுன்ற மாதிரி பேசிச்சுதுகள். ஆனால் இவன் வந்து விடுறான் பாருங்க வடை, முத்துவை வச்சு செஞ்சாராம் இவர். இன்னைக்கு இவன் முத்துக்கிட்ட பேசுனது கம்மி, இவனும் அருணும் முத்துவை கண்டா ஓடுறானுங்க. முத்து வாடா பேசலாம்னாலும் ஓடுறானுங்க. அதுக்குள்ள வட. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா, ஜனனி, ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரும் முத்துவை பத்தி சொல்றாங்க. என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் நேத்து பவித்ரா கிட்ட அவ்வளவு தூரம் அழகா விளக்கி இருப்பாரு, எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அப்ப பவித்ரா ஓகே முத்து வந்து உண்மையிலேயே ஃபீல் பண்றாரு, அவர் மேல தப்பு இல்லை அப்படின்னவங்க இப்ப ஜெஃப்ரிட்ட அப்படியே மாத்தி சொல்றாங்க, முத்து வந்து பல பேரை ஹெல்ப் பண்ணியிருக்காராம், அப்ப அது அவருக்கு பெருசா தெரியலாம், இப்ப மட்டும் இது இப்ப மட்டும் இவருக்கு எப்படி ஹேட் ஆகுதாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முத்து எப்ப பல பேரை ஹேட் பண்ணாரு? ஸோ பவித்ரா இது வந்து என்ன அப்படின்னா, இவங்க என்னத்தை மென்ஷன் பண்றாங்கன்னா, டெவில் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் டாஸ்க் இருக்குல்ல, அதுல அந்த சத்யா கிட்ட அவர் பண்ண அது டாஸ்க் சரியா, அது வந்து உண்மை, அவர் வந்து பண்ணது அந்த டாஸ்க்கு பண்ணது, அதோட நடந்ததை தான் சொன்னது. சத்யா என்னத்தை பண்ணாரோ அதை தான் சொன்னது. இங்க தர்ஷிகா வந்து ஒரு மனிதர் பண்ணாத ஒரு விடயத்தை பண்ணதா சொல்றாங்க. அப்ப முத்துக்குமரன் அவர்களே சொல்றாரு நான் அப்படி பண்ணலன்னு, சரியா? அண்ட் அதுக்கு வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து முத்து பக்கம் நிக்கிறாங்க அந்த டைம்ல. இந்த அம்மா வந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு கேவலமான வார்த்தை. அதுவும் யாரு திருட்டு பிரியாணி தின்ற, இருட்டு இரவுல கள்ளக்காதல் பண்ற இந்த அம்மா தர்ஷிகா, காசுக்காக லவ் கொண்டேன், ஒரு நாளைக்கு 80,000க்கு மேல சம்பளம், அப்ப வீட்டுக்குள்ள இருக்கணும்னா ஏதாவது கொண்டன்ட் கொடுக்கணும், அதுக்கு தான் இந்த குப்பை லவ்.
இவங்கெல்லாம் முத்துவை பத்தி பேசலாமா? சரி விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இவங்க பவித்ரா வந்து அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஒருத்தனை டாஸ்க்கு உண்மையா பேசுறது வேற, ஆனா ஒரு மனுஷன் பண்ணாத விடயத்தை பண்ணலன்னு சொல்லி பழி போடுறது வேற. தர்சிகா போட்டது பழி, அவர் பண்ணாத விடயத்தை பண்ணலன்னு சொன்னது. இவன் அந்த மனுஷன் கையெடுத்து கும்பிடுறாரு, சரியான மன்னிப்பு கூட கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா பண்ணது ஒரு கேடுகட்ட செயல். இங்க சத்யாவே அக்செப்ட் பண்ணிட்டாரு, ஆமா நான் அப்படித்தான் மிக்சர் அப்படின்னு. ஸோ முத்து சத்யா என்னத்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணாரோ அதை சத்யாக்கு முன்னுக்கு சொன்னாரு, சத்யா அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ முத்து ஒரு நடக்காத விடயத்தையோ ஒருத்தர் பண்ணாத விடயத்தையோ முத்து பேசினதில்லை, முதுகுக்கு பின்னுக்கு பேசினதில்லை, நேருக்கு நேர் ஒருத்தர் பண்ணதைத்தான் முத்துக்குமரன் சொல்லியிருக்காரு. அதுவும் முகத்துக்கு நேரம் பேசுறதான் முத்து, உண்மையை பேசுறதா முத்து. ஆனா இங்க முத்துக்கு இவங்க முதுகுல குத்துறாங்க, முத்து இல்லாத நேரத்துல பேசுறாங்க, முத்துவோட முதுகுக்கு முன்னுக்கு ஒண்ணு, முதுகுக்கு பின்னுக்கு ஒண்ணு அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பவித்ராவுக்கு இந்த கேம் புரியுதா இல்ல வேணும் வேணும்னே ஜெஃப்ரிக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. பட் வாட்எவர், இது எல்லாத்தையும் பாருங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு முத்துக்கு பக்கத்துல ரன்னரா நிற்க கூட தகுதியான நபர்கள் இல்லை போல இருக்கு. வெளியில இருந்தா யாரும் அதை கொண்டு வரணும் போல இருக்கு. ஸோ மக்களை, நீங்க இந்த கான்வர்சேஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா இந்த அன்ஷிதாவுக்கு பயந்து இந்த தர்ஷிகாவும் விஷாலும் வந்து வெளியில போனாங்கல்ல, அதை பார்க்க உங்களுக்கு என்ன தோணுது அப்படி என்பதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. மக்கள் செல்வன் இந்த குப்பையெல்லாம் தொட மாட்டாரு, என்ன கர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனா அவர் கேட்டாருன்னா அவனுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.